K M viewers, Colombo மாநகரத்தின் மேயர் வேட்பாளர் தெரிவு இப்போது கொழும்பு முனிசிபல் கவுன்சிலில் வந்து மிகவும் சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ இதில் ராய்கலி பல்சா அவர்களுடைய வாக்கையும் அளித்து விட்டார்கள். அதே போல அடுத்த வேட்பாளராக இருக்கக்கூடிய முகமது சரூக் முகமது ரிசா அவர்களுடைய வாக்குகளையும் அளித்து விட்டார்கள். அதே நேரம் உப மேயராக வரக்கூடிய இருக்கக்கூடிய ஹேமந்த சகோதரி அவர்களுடைய வாக்கையும் அளித்து விட்டார்கள். இது போன்று ஒவ்வொருவருடைய வாக்குகளையும் இப்போது அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த தருணம் மிகவும் சிறப்பான தருணமாக இருக்கிறது. கொழும்பு மாநகரத்தில் மிகவும் சிறப்பான முறையில் இந்த முனிசிபல் கவுன்சில் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. முழு இலங்கையும் இந்த தருணத்தை காத்து கொண்டிருக்கிறீர்கள், பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஸோ இது சிறப்பான ஒரு தருணமாக இருக்கிறது. இப்போது கொழும்பு முனிசிபல் கவுன்சிலில் லைவ் நீங்கள் கேஎம் வியூஸ்லும் கால்டி முகமது ஃபேஸ்புக் பேஜிலும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். யாழ்வானி மேல கொழும்பு மாநகர සභාවේ ඇතුලේ දැන් මේයර් අපේ කියන්නේ අපේ රායිකලි පල්සාර් ඒ වගේම මොහමඩ් සරූක් මොහමඩ් රිසා මේ දෙගොල්ල අතර රහස් ඡන්දයක් පවත්වනවා. ඒතරම ඒ ඒ රායිකලි පල්සාර් එයාගේ ඡන්දයක් දුන්නා. ඒ වගේම සමහර උපමේයර් වෙන්නේ අපේ හේමන්ත සහෝදරයා ඒගේ සහෝදරයාගේ ඡන්ද දුන්නා. ඒ වගේම මොහමඩ් සරූක් මොහමඩ් රිසාගේ ඡන්දයත් දැන් දුන්නා. ඒ වගේම එක එක්කෙනා ඒගේ ඔයගොල්ලන්ගේ ඡන්දය රහස් ඡන්දය දැන් දෙනවා. ඔයගොල්ලන් බලනවා දැන් K M views එකේත් ඒ වගේ කාල්දි මොහමඩ් Facebook page එකේත්. Anyway K M viewers මේ සම්පූර්ණ ලයිව් ඔයගොල්ලන් K M views එකේ බලන්න. CONGRATULATIONS to Raikali Balthazar.
Sumira Dhananjaya Peiris මහතා.
Friends வந்து இந்த ரஹத் சந்தை உண்மையிலேயே சிறப்பான முறையில் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. எங்களோட மேயர் வேட்பாளர் ராய்கலி பல்சார் சார் அவர்களுடைய வாக்குகளையும் அளித்து விட்டார்கள்.
සුමීර පීරිස් රටේ ලකුණු තරණ කළ සුරාජ් කණ්ඩායම තුන් දෙනෙක් තුන් දෙනෙක් එක්ක එක තමයි මේ සුමීර පීරිස්
அதுபோல முகமது சரூக் முகமது ரிசா அவர்களுடைய வாக்குகளையும் அளித்து விட்டார். அதுபோல ஹேமந்த் சகோதரியா கொழும்பு மாநகரத்தின் உபமேயர் யாக இருக்க வர இருக்கக்கூடிய ஹேமந்த் சகோதரி அவர்களுடைய வாக்கையும் அளித்து விட்டார்கள்.
අයිලේ මල්ලි සමීර පීරිස් රටේ ලකුණු තරණ කරලා සුරාජ් කණ්ඩායම තුනක් වෙන්නේ මන්ත්‍රීවරු සහෝදරයන් දෙපළ සුමීර පීරිස් සමග සමීර පීරිස්.
இதுபோல ஒவ்வொருவரும் அவர்களுடைய வாக்குகளை இப்போதோ அளித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தருணம் மிகவும் சிறப்பான ஒரு தருணமாக இருக்கிறது.
ගාන්ධි තේවර් කුරුසාමි මහතා.
ඇයත් රටේ ලකුණු තරණ කළ මන්ත්‍රීවරියක්. රටේ ලකුණු තරණ කණ්ඩායම මන්ත්‍රීවරු තුනක්
ஒவ்வொருவராக அவர்களுடைய வாக்குகளை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், மிகவும் சந்தோஷமான ஒரு தருணமாக இருக்கிறது. யாழ்வானி ඇත්තටම අපේ රායිකලි පල්සාර් සහෝදරියගේ ඡන්දයක් දුන්න දැන්. ඒ වගේම මොහමඩ් සරූක් මොහමඩ් රිසාගේ ඡන්දයත් ඔයගොල්ලන් ලයිව් වීඩියෝ එක බලලා ඇති. ඒ වගේම අපේ හේමන්ත සහෝදරයා වුණත් ඡන්දය දුන්නා.
ඔහුගේ ජ්‍යෙෂ්ඨ නාගරික මන්ත්‍රී කුරුසාමි මහතා ඔහු අනුර ගණේශ මැතිතුමාගේ පිරිමි
ඒ වගේ එක එකනා ඒගොල්ලන්ගේ ඡන්දය දෙනවා. අද අපිට දැනගන්න පුළුවන් කොළඹ මේයර් වෙන්නේ කවුද කියලා. ඒ වුණාට මගේ hundred percent wishes to අපේ ග්‍රේට් කොළඹ මේයර් වෙන්නේ අපේ රායිකලි පල්තසා සහෝදරි තමා.
ඔහු මෙවර ස්වාධීන කණ්ඩායම මන්ත්‍රී ආසනය පළාත් සභා මන්ත්‍රීවරයෙක්.
ඒක අපේ විෂ්. අනිවාර්යෙන් අපේ කොළඹ මේයර් වෙන්නේ රායිකලි පතසා සහෝදරි.
පළාත් සභා කුරුසාමි.
CONGRATULATIONS to අපේ කොළඹ මේයර් රායිකලි පතසා සහෝදරි. CONGRATULATIONS.
My all hundred percent wishes to Raikali Balthazar சகோதரி.
ඔව් මේ ස්වාධීන කණ්ඩායම තිත්ත ලකුණු.
அல்ஹம்துலில்லா, கொழும்பு மாநகரத்தின் மேயர் வேட்பாளர் தெரிவு மிகவும் சிறப்பான முறையில் கொழும்பு முனிசிபல் கவுன்சில் உள்ளே இப்போது நடந்து கொண்டிருக்கிறது.
බැට් එක ලකුණු පින කළ කණ්ඩායමේ නායකයා සුරංග. ආසන දෙකක් බැට් එක ලකුණු දෙකක් සුරංග
மிகவும் சிறப்பான முறையில் இந்த மேயர் வேட்பாளர் தெரிவு இப்போது நடந்து கொண்டிருக்கிறது.
මුල් සුරංග ජ්‍යෙෂ්ඨ
மிகவும் ஆர்வமாக இருக்கிறார்கள். எல்லா கட்சியைச் சேர்ந்தவர்களும் மிக மிக ஆர்வமாக இருக்கிறார்கள்.
බැට් එක ලකුණු තරඟකාරී ආසන දෙකක් සුරංගත් සුරංග මහතා ආසන දෙකකුත් ලකුණු තාත්තා කියන පුතා තාත්තයි පුතයි තමයි මන්ත්‍රීවරු විදිහට දෙක තෝරාගත්තේ.
அவர்களுடைய கரகோஷத்தை இப்போது செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். மிகவும் ஒரு ஒரு இக்கட்டான தருணம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவரவருடைய வேட்பாளர் அவரவர் நேசிக்கக்கூடியவர் தான்.
බැට් එක ලකුණු පින කළ සුරංග පුතා මුලින්ම ඡන්දය ලබා දෙන ඒ නිසාගේ පුතා සුරංජිත මහතාගේ පුතා තමයි මීළඟ ඡන්දය ප්‍රකාශ කරන්නේ.
ஸோ அதுபோல் முகமது ரிசா அவர்களுக்கு சப்போர்ட்டர்ஸும் மிகவும் ஆர்வமாகத்தான் இருக்கிறார்கள். எனவே my wishes for Raikali Balthazar. இன்ஷா அல்லாஹ் அவர் கொழும்பு மேயராக வர வேண்டும் என்பது என் முழுமையான ஆசை.
තිත්ත ලකුණු ක්‍රිකට් තිත්ත ලකුණු ස්වාධීන කණ්ඩායමේ
ஹவா நிச்சயமாக அவர்கள் கொழும்பு மேயராக வருவார்கள் என்ற முழு நம்பிக்கை இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். எனவே இந்த தெரிவு மிகவும் சுமூகமான முறையில் இப்போதோ கொழும்பு முனிசிபல் கவுன்சில் உள்ளே நடந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே இது ஒரு அமைதியான முறையில் இப்போதோ இந்த தே தேர்வு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ரகஸ் சந்தை. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.
රජු ඒගොල්ලෝ ඡන්දය කරලා තියෙන්නේ රජයේ ඒගොල්ලෝ
ஆனாலும் அல்லாஹ்வுடைய முடிவு எப்படி இருக்கிறதோ அதுதான் நிச்சயமாக நடக்கும். நாம் யார் எவ்வளோ என்ன முயற்சி செய்தாலும் ஃபைனலாக படைத்த ரப்பு என்ன நினைக்கிறானோ அதுதான் நடக்கும். எனவே my wishes, அல்லாஹ்விடம் துஆ பிரார்த்தனை செய்வது எங்களோட ராய்க் அலி பல்தசார் வர வேண்டும் என்பதுதான் முழு ஆசையாக இருக்கிறது. இருந்தாலும் அல்லாஹ்வுடைய முடிவு எப்படியோ அதுதான் நிச்சயமாக இந்த உலகத்தில் நடக்கும் என்பது நியதி. ஸோ அல்லாஹ் ஃபைனலாக யாரை தெரிவு செய்கிறானோ அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை நான் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஸோ එතනම ෆ්‍රෙන්ඩ්ස් යාළුවනේ, එතනම මේලා මගේ විශ් නම් අපේ කොළඹ මේයර් වෙන්න ඕන රායික් අලි පල්තසාර්. ඒ වුණාට අපේ ගෝඩ් කියන්නේ දෙයියා මොනවද හිතන්නේ ඒක තමයි අන්තිමේට වෙන්නේ. අපි කවුරු මොනවා හිතුණත් ඒක තමයි වෙන්නේ අන්තිමේට. ඒ වුණාට congratulations.
මුල් ජන බලවේගයේ කොල්ලුපිටිය නාගරික මන්ත්‍රීවරු
எனவே இந்த நாட்டின் அபிவிருத்திக்காக வேண்டி நாம் அனைவரும் குரல் கொடுப்போம்.
ලියාකත් අලි මහතා
இந்த நாட்டின் அபிவிருத்தியை நாம் அனைவரும் நேசிப்போம்.
රෝල් බෝගාවත්ත මන්ත්‍රීතුමා ජ්‍යෙෂ්ඨ මානව නාගරික මන්ත්‍රීතුමා සමගි ජන බලවේගයේ මඩකට්ටුවේ කොට්ටාසයට තරඟ කළ මනාප ඡන්ද හාරදාස් හතළිස් හතරක් ලබාගත් රෝල් බෝගාවත්ත මන්ත්‍රීතුමා ජ්‍යෙෂ්ඨ මන්ත්‍රීවරයා.
இந்த நாட்டின் யாராக இருந்தாலும் இந்த நாட்டை அபிவிருத்தி செய்ய இந்த நாட்டுக்காய் நேசிக்கக்கூடிய அனைவரையும் நானும் நேசிக்கிறேன். ஸோ அந்த வகையில் இந்த தேர்தலும் மிகவும் சுமூகமான முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ நாம் நினைப்பது ஒன்று, படைத்த இறைவன் நினைப்பது ஒன்று. ஸோ அந்த அடிப்படையில் அல்லாஹ் யாரை தெரிவு செய்கிறானோ அதை நாம் ஏற்றுக்கொள்வோம். அல்லாஹ்வின் முடிவுதான் ஃபைனல் முடிவு.
රිස්වාන් මන්ත්‍රීතුමා සමගි ජන බලවේගයේ උතුරු ග්‍රෑන්ඩ් පාස් කොට්ටාසයේ නාගරික මන්ත්‍රීවරයා රිස්වාන්
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேயர் வேட்பாளர் தெரிவு சிறப்பான முறையில் இப்போது கொழும்பு மாநகரத்தின் உள்ளே நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ எனிவே, உண்மையிலேயே என்னுடைய விஷ் வந்து எங்களோட ராய்க் அலி பல்தசார் அவர்கள் வர வேண்டும், அவர்கள் தான் வருவார்கள் என்று நான் நினைக்கிறேன். நிச்சயமாக அவர்கள் வருவார்கள் அல்லாஹ்வின் உதவியை கொண்டு. ஸோ எனிவே, அல்லாஹ்வின் நாட்டம் எதுவோ அதுதான் ஃபைனல் முடிவு, அதை நாம் ஏற்றுக்கொள்வோம். ஓகே, அல்லாஹ் எதை நாடுகிறானோ அதுதான் நடக்கும். அல்லாஹ் நலவை நாடி நாடி எதை அல்லாஹ் செய்கிறானோ அதை நாம் ஏற்றுக்கொள்வோம். ஃபைனல் முடிவு இறைவனுடைய கையில் இருக்கிறது. எனிவே, கங்க்ராச்சுலேஷன்ஸ். ඒ වුණාට මගේ විෂ් අපේ රායික් අලි පල්තසාර් මේයර් වෙන්න ඕන කියලා තමයි මම නම් ප්‍රාර්ථනා කරන්නේ.
මම
එනිවේ, කන්ග්‍රැචුලේෂන්ස් ටු අපේ කොළඹ මේයර් රායික් අලි
ජාතික පක්ෂයේ නියෝජනය
එම් එස් ෆසීලා ගෆීර් මහත්මිය.
පල්තසාර්. කන්ග්‍රැචුලේෂන්ස්.
ඒ ඒගොල්ලෝ තමයි
ධර්මපාලගේ විනීතා මහත්මිය.
සභාංශ
උමා උමා චන්ද්‍රා ප්‍රකාශ
අපේ ග්‍රේට් කොළඹ මේයර් රායික් අලි පල්තසාර් සහෝදරි congratulations. අපේ great Colombo mayor Raik Ali Balthazar, congratulations, congratulations.
ජාතික හැමෝම
අපේ great Colombo mayor Raik Ali Balthazar, congratulations, congratulations, congratulations.
Lokeswara Akshaya
ඒ මොනවද දන්නේ කියලා කරන්නේ. මොනවද දන්නේ
Manjula Rajendran මහත්මිය.
K M viewers, Colombo municipal council உள்ள வந்து இப்போது இந்த ரகல் சந்தை நடந்து கொண்டிருக்கிறது. ராய்க் அலி பல்தசார், அதே நேரம் முகமது சரூப், முகமது இசா இவர்களுக்கு இடையில் இந்த ரகல் சந்தை நடந்து கொண்டிருக்கிறது. எனிவே, கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
සාමිනී සුනින්ද
யார் வேட்பாளராக வந்தாலும் அது ஃபைனல் முடிவு, அல்லாஹுடைய முடிவு. Anyway, my wishes to our great Colombo mayor වෙන්න ඕන අපේ රායික් අලි පල්තසාර් තමා. ඒ වුණාට කන්ග්‍රැචුලේෂන් රායික් අලි පල්තසාර් advance wishes to Raik Ali
අබ්බුහාමි අබ්බුහාමි
සමගි ජන බලවේගයේ මන්ත්‍රීවරයෙකු තමයි
Balthazar සහෝදරි.
මාන්පිටිය ආරච්චිගේ රේණුකා ජයරත්න මහත්මිය.
මේලිය පෙරමුණේ මන්ත්‍රීතුමිය
Congratulations to Raik Ali Balthazar සහෝදරි අපේ කොළඹ මේයර්. Congratulations අපේ කොළඹ මේයර් රායික් අලි පල්තසාර් සහෝදරි.
නියල පතිරණගේ සුනන්ද මහත්මයා.
Congratulations.
නගර සභා මන්ත්‍රීවරයෙකු සුනන්ද පතිරණ මෙවර එක්සත් ජාතික පක්ෂ නාරයන්පුර කොට්ටාසයෙන් නියෝජනය කරනවා. ඔව් මන්ත්‍රී
ඇල්ෆ්‍රඩ් සම්පත්.
ලස්සන ගන්න වීඩියෝ එකකුත් ගන්න.
එක්සත් ජාතික පක්ෂයෙන් නාරයන්පුර කොට්ටාසයෙන් නැගින්න.
ෆොටෝ ටිකක් ගන්න, වීඩියෝ එකකුත් ගන්න. පොඩි වීඩියෝ එකක්.
උළුවක්ගේ සනමාලි මහත්මිය.
උළුවගුගේ සනමාලි මහත්මිය තව එක්සත් ජාතික පක්ෂයේ ප්‍රබල මන්ත්‍රීවරියක් මෙවරත් ඇය තරඟ කළේ අලියා ලකුණෙන් උතුරු කොළඹ මුළු මැන්බර කොට්ටාසය වෙනුවෙන් සඳමාලි මන්ත්‍රීතුමිය.
මොහොමඩ් බුහාරි මොහොමඩ් ෆුවාඩ්.
සඳමාලි මන්ත්‍රීතුමිය උළුවගුගේ සඳමාලි මන්ත්‍රීතුමිය එක්සත් ජාතික පක්ෂයේ අලියා ලකුණෙන් තරඟ කළේ උතුරු කොළඹ ආසනයේ මුළු මැන්බර කොට්ටාසය වෙනුවෙන්.
බස්නායක මුදලිගේ චාමක ජයරත්න.
K M viewers, congratulation. අපේ ග්‍රේට් කොළඹ මේයර් වෙන්නේ අපේ රායික් අලි පල්තසා සහෝදරි තමයි. Anyway, advance wishes to අපේ
Mohottige සිසිලි
සුහයිර් මහතා මේ
ග්‍රේට් කොළඹ මේයර්
රාජපක්ෂ මහත්මයා.
සුහයිර් මහතා නැවුම් මහතා
රායික් අලි පල්තසා සහෝදරි advance wishes. Congratulation, congratulation Raik Ali Balthazar සහෝදරි congratulation.
සුහයිර් මහතා එක්සත් ජාතික පක්ෂයෙන්
නයිනා මොහොමඩ් මොහොමඩ් අයුබ් ඛාන් මහත්මයා.
තව ඉසිරි රාජපක්ෂ මරදානේ වේදිකාව ගැන කවුරුත් දන්නේ ඉසිරි රාජපක්ෂ
K M viewers, Colombo මානගර සභාවේ මේයර්
චාමිකා හර්ෂණ
එක්සත්
வேட்பாளர், ඒ කියන්නේ මේයර්
එක්සත් ජාතික පක්ෂයෙන් අයුබ් Khan මන්ත්‍රීවරයා එක්සත් ජාතික පක්ෂයෙන් වන්තිකාවත්ත කොට්ටාසය වෙනුවෙන් මීගම කන්තුරාත කොට්ටාසය වෙනුවෙන් එක්සත් ජාතික
K M viewers, Colombo மாநகரத்தின் உள்ளே மேயர் வேட்பாளர் தெரிவு இப்போது மிகவும் சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. ராஹத் சந்தர். ஸோ இதில் ராய்க் அலி பல்தசார், அதே நேரம்
ශානි හේමකා ජයසිංහ
ඛාන් මන්ත්‍රීවරයා
முகமது சரூக், முகமது ரிசா இவங்க இருவருக்கு இடையில வந்து இந்த தெரிவு நடந்து கொண்டிருக்கிறது. Anyway, my advance wishes to Raik Ali Balthazar සහෝදරි congratulation.
එයත් එක්සත් ජාතික පක්ෂයේ මන්ත්‍රීවරයා මන්ත්‍රීවරියා.
Raik Ali Balthazar සහෝදරි congratulation. Advance wishes to you, congratulation.
රුපියල් කොට්ටාසය එක්සත් ජාතික පක්ෂයෙන් තරඟ
Raik Ali Balthazar සහෝදරි congratulation.
ඉසානි ජයසිංහ මන්ත්‍රීවරිය එක්සත් ජාතික පක්ෂයෙන් තරඟ කළේ ඉසානි ජයසිංහ මන්ත්‍රීවරිය.
නූර් බෙලින්ඩා අරලිය දේවපාල. ගරු ආරච්චිගේ Malini
K M viewers, Colombo மாநகரத்தின் உள்ளே மேயர் வேட்பாளர் தெரிவு மிகவும் சிறப்பான முறையில் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ இதில் மேயர் வேட்பாளரான ராய்க் அலி பல்சதா அவர்களுடைய வாக்கையும் அளித்து விட்டார்கள். இதுபோல முகமது சரூக், முகமது ரிசா அவர்களுடைய வாக்கையும் அளித்து விட்டார்கள். உப மேயராக வர இருக்கக்கூடிய ஹேமந்த சகோதரி அவர்களுடைய வாக்கையும் அளித்து விட்டார்கள்.
අංජනී දීපා එදිරිසිංහ මහත්මයා.
ஸோ இப்போது ஒவ்வொருவராக அவர்களுடைய வாக்கை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் பார்க்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் அனைவருக்கும் ஒன்று நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆரம்ப காலத்திலிருந்தே my wish எங்களோட கிளம்பு மேயராக வர வேண்டும் எங்களோட ராய்க் அலி பல்தசா சகோதரி தான் என்பது நான் உண்மையிலே அல்லாஹ்விடம் அதிகமாக பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தேன்.
මොහිනී හිරුකි වර්ණසේනා.
அல்லாஹ் நிச்சயமாக அந்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வான். இந்த நாட்டின் அபிவிருத்திக்காக வேண்டி நாம் அனைவரும் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். இந்த நாட்டை, இந்த அபிவிருத்தியை நாம் அனைவரும் நேசிக்கிறோம். ஸோ அதனால் ஆளும் கட்சியான எங்களோட ராய்க் அலி பல்தசார் அவர்கள் இந்த கொழும்பு மாநகரத்தின் மேயராக வருவார்கள் என்ற முழு நம்பிக்கையும் இருக்கிறது. அந்த நம்பிக்கையில் நாம் பிரார்த்தனை செய்கிறோம். ஆனாலும் ஃபைனல் முடிவு அந்த படைத்த இறைவன் கையில் தான் இருக்கிறது. ஸோ இறுதி முடிவு என்னவாக இருந்தாலும் நாம் அதை ஏற்றுக்கொள்வோம்.
රුකුල මනම්පේරිගේ දිලීප තුෂාර මහත්මයා.
ஸோ அது அல்லாஹ்வின் முடிவு. Anyway, congratulations.
My wishes for great first අපේ කොළඹ මේයර් වෙන්න ඕනේ අපේ රායික් අලි පල්තසා සහෝදරි කියන එක මගේ විශ්. අනිවාර්යෙන් මගේ ප්‍රාර්ථනාව යා අල්ලාහ් ஏற்றுக்கொள்வாயாக. எங்களோட ராய்க் அலி பல்தசா சகோதரியை வந்து இந்த கொழும்பு மாநகரத்தின் மேயராக ஆக்குவாயாக. எனிவே ராய்க் அலி பல்தசா சகோதரி, for you advance wishes for you, congratulation. Colombo mayor Raik Ali Balthazar சகோதரி, congratulations for you, congratulation.
මල්වලගේ දයාකාන්ත පෙරේරා
Kaldeen Mohammed K M views, congratulations.
ශ්‍රී ලංකා පොදුජන පෙරමුණ දයාකාන්ත පෙරේරා පිළිබඳ
ශ්‍රී ලංකා මුළුවගේ හරීන්ද්‍ර දිලීප්
எங்களோட ஹேமந்த சகோதரியா அதே நேரம் ராய்க் அலி பல்தசா சகோதரி ரெண்டு பேரும் இப்போ பேசிட்டு இருக்கிறாங்க. இன்ஷா அல்லா ராய்க் அலி பல்தசா சகோதரி வந்து கிளம்பு மேயர் ஆகினாங்கன்னா இன்ஷா அல்லா உப்ப மேயராக எங்களோட ஹேமந்த சகோதரியா வருவார்கள். எனிவே இந்த கிளம்பு நகரம் சிறப் அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பான முறையில் இயங்கும். அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு இன்ஷா அல்லாஹ் நாம் அதற்காக வேண்டி இப்போது காத்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ்.
ප්‍රියංකා ජයසේකර ශ්‍රී ලංකා පොදුජන පෙරමුණ නැගෙනහිර
මාලවී
இந்த இப்போ பார்ப்பாங்க, இப்போ பாருங்க பார்ப்பாங்க.
ආසනයෙන් දකුණු කොට්ටාසය වෙනුවෙන් නීතිඥ ප්‍රියංකා ජයසේකර. ඊළඟ මහේෂ් ඩී කියනගේ මහේෂ් ඩී කියනගේ ශ්‍රී ලංකා පොදුජන පෙරමුණ දකුණු ග්‍රෑන්ඩ් පාස් කොට්ටාසය.
மேயர் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவ கையை காட்டி நாங்கள் பார்த்துருப்பீங்க.
දෙකම දකුණු ග්‍රෑන්ඩ් පාස් කොට්ටාසය මහේෂි
நிச்சயமா அவதான் கிளம்பு மேயர். நீங்கள் லைவ்ல பார்த்துருப்பீங்க. இப்போ கை காட்டினாங்க.
ශ්‍රී ලංකා පොදුජන පෙරමුණ.
அல்ஹம்துலில்லாஹ் மிகவும் சந்தோஷமா இருக்கிறோம். பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறோம்.
ඡන්ද විමසීම අවසන් වෙනවා. ඊළඟ තියෙන ඡන්ද ගණන් කිරීම ඔබ ඉදිරියේ ඡන්ද ගණන් කිරීම.
அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் லைவில் பார்த்திருப்பீர்கள். ராய்க்காலி பல்சசா சகோதரி வந்து அவங்களோட கையை காட்டினா உண்மையிலே அல்ஹம்துலில்லாஹ் மிகவும் சிறப்பான ஒரு தருணம் இப்போது நடந்து முடிந்தது.
ඔව් ඒක. යන්න බෑ නැත්නම් වැඩිපුර එයාගේ භාෂාව
ඉවරයි. තව තියෙනවද? ආ එංගட
එහෙමයි ඉතින් ඉස්සෙල්ලා අවුරුදු දෙක යාට ගියා. ඊළඟ අවුරුද්දේ මම හිතන්නේ.
இப்போ ராய்க்கலி பல்தசா சகோதரி வந்து திரும்பவும் முன்னாடி வந்திருக்கிறாங்க. வந்து
තුන්වෙනි තුන් පාරක් මන්ත්‍රී වෙලා.
பொறுத்திருந்து பார்ப்போம். பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. மாஷா அல்லாஹ் மிகவும் சந்தோஷமா இருக்கிறது. எனவே அப்படியே ராய்க் அலி பல்தசா சகோதரி, congratulations you will be the Colombo mayor.
මේ අවස්ථාවේදී ඡන්දය ගණන් කිරීමේ අවස්ථාව. සියලුම ඡන්ද පාර්ලිමේන්තුවට අවසන් ස්ථානට ඇවිල්ලා ඉන්නවා.
Great Colombo mayor Raik Ali Balthazar சகோதரி.
ඡන්ද ගණන ස්ථානයට රායිකලි බල්තසාර්
பல்தசார்
ඒ වගේම රීසා සරුක් මන්ත්‍රීතුමා නම් තාම තමන්ගේ ආසනයට වෙලා වාඩි වෙලා ඉන්නවා.
ரிசாத் சரூக் அவர் ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. ஸோ இப்போது யார் கொழும்பு மேயர் என்பதை வந்து இன்ஷா அல்லாஹ் தீர்மானிக்க இருக்கிறாங்க. ஸோ அந்த சந்தோஷமான தருணத்தில் இருக்கிறோம். Advance wishes for our great Colombo mayor Raik Ali Falthazaar சகோதரி.
Risa මන්ත්‍රීතුමා ඉන්නවා මෙතන වගේම පිටිපස්සේ රීසා සරුක් මන්ත්‍රීතුමා ඡන්ද පෙට්ටිය අසලම ඉන්නවා රායික් අලි බල්තසාර් මහත්මයා.
Congratulation, advance wishes for you. Congratulation. I am Kaldeen Mohammed.
රීසා සරුක්ගේ නම් බලාපොරොත්තු තිබුණේ විවෘත ඡන්දයකට යන්න.
K M viewers, Riza Sarook அதே நேரம் ராய்க் அலி பல்தசார் ரெண்டு பேரும் இருக்கிறாங்க வந்து.
නමුත් රායික් අලි බල්තසාර් මහත්මියගේ බලාපොරොත්තුව කණ්ඩායමේ බලාපොරොත්තුව ජාතික ජන බලවේගයේ බලාපොරොත්තුව රාෂ්ට්‍ර ඡන්දය.
ஸோ ராய்க் அலி பல்தசார் சகோதரியும் வந்து அதில் இருக்கிறாங்க வந்து பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், இப்போது சிறப்பான முறையில் இந்த நிகழ்வு நடந்து கொண்டு இருக்கிறது.
කොහොම නමුත් ජාතික ජන බලවේගයේ බලාපොරොත්තුව ඉෂ්ට වුණා රාෂ්ට්‍ර ඡන්දයකට ගියා.
ராய்க் அலி பல்தசார் சகோதரி, congratulation for you.
කොහොම නමුත් Colombo අපේ රාෂ්ට්‍ර ඡන්දය කියන්නේ ඉතාමත් නාගරික දෙයක්.
You will be the Colombo mayor. You are the Colombo mayor. I am very very happy for that.
තමන්ට සිතෙන වැරදි කාටවත් නොපෙනෙන නිසා ඕනෑම විදිහට ඡන්දය පාවිච්චි කරන්න පුළුවන්, හොඳ වැඩ යන්න පුළුවන්, අවස්ථාවාදී වෙන්න පුළුවන්, තමන්ගේ තොරතුරු කානුමානය බලාගෙන ඉන්න පුළුවන්.
Congratulations, Raik Ali Balthazaar සහෝදරි. You will be the Colombo mayor. I am hundred percent sure, inshallah, we are praying for that you will be the Colombo mayor, great Colombo mayor. Congratulations, Raik Ali Balthazaar සහෝදරි.
කවුරුත් කොළඹ තමන්ගේ ගත්ත ජනතා ඡන්දය, ජනතාවගේ ආශිර්වාදයෙන් ලබාගත් ඡන්දය අවංකව හැම තාක් දුරට කැපකිරීමකින් යුතුව පාවිච්චි
I am Kaldeen Mohammed. Congratulations for you. K M viewers, இப்போதோ ராய்க் அலி பல்தசார் அது போல ரிசா சாரூக் இப்போ சந்தையை வந்து கணக்கிடுறாங்க வந்து எண்றாங்க. ஸோ இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக அல்லாட உதவியை கொண்டு ராய்க் அலி பல்தசார் சகோதரி வந்து இந்த கொழும்பு சிட்டி மேயர் ஆகுவாங்க. அதுக்காக வேண்டி நாம் அதிகமாக பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறோம். நான் மு முழுமையாக பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். යාළුවනේ, අපේ කොළඹ මේයර් වෙන්නේ, අපේ ග්‍රේට් කොළඹ මේයර් වෙන්නේ වෙන්නේ අපේ රායික් අලි පල්තසාර් තමයි. ඒක තමයි මගේ හිතේ තියෙන්නේ. ඒ වුණාට අපි ප්‍රාර්ථනා කරන්නේ ඒකයි. අපේ රට වෙනුවෙන් හැමෝම හිතමු. ඒ නිසා congratulations to අපේ ග්‍රේට් කොළඹ මේයර් රායික් අලි පල්තසාර් සහෝදරි. ඔන්න ඡන්දය දැන් ගණන් කරන්න යනවා. දැන් ඡන්දය ගණන් කරනවා. බලමු අපි මොනවද වෙන්නේ කියලා.
ඉතාමත්ම උණුසුම්
අල්හම්දුලිල්ලාහ්. Raik Ali Balthazaar සහෝදරි, congratulations. Great Colombo mayor Raik Ali Balthazaar සහෝදරි, congratulations. You will be the Colombo mayor. We are happy for that. We are happy to say that you will be our Colombo mayor.
Mohammed රීසා සරුක්
I am very, very happy to say that you will be our Colombo mayor.
ඉතාමත් උණුසුම් අවස්ථාව.
දෙන්නම තියෙනවනේ. ආ? දැන් බලමු මේක බේක් එක දාගමු. මෙතන එහෙට මෙහෙට යන්න ඕන වුණොත් අමාරු නැත්තම් නේද?
K M viewers, இப்போது கொழும்பு மேயர் யாருன்றதை வந்து தீர்மானிக்க போறாங்க. ராய்கலி பல்தசார், அதே நேரம் முகமது சரூக், முகமது ரிசா, இவர் ரெண்டு பேருக்கு இடையில வந்து அஹ், கொழும்பு முனிசிபல் கவுன்சில் உள்ள நடந்த இந்த ரஹஸ் சந்தையில வந்து இப்போ யார் கொழும்பு மேயர்ன்றதை வந்து தீர்மானிக்க போறாங்க. Anyway, advance wishes to our great Colombo mayor Raikali Balthazar. ඒ වගේම දැන් ඡන්දය ගණන් කරනවා. අපි දැන් බලමු මොනවද වෙන්නේ කියලා. Anyway, Raikali Balthazar සහෝදරි, congratulations for you, congratulations, advance wishes for you, congratulations Raikali Balthazar සහෝදරි, congratulations. K M viewers, Colombo municipal council உள்ள வந்து இந்த சந்தை இப்போ நடந்து முடிந்து விட்டது. ராய்கலி பல்தசார், அதே நேரம் அஹ், முகமது சரூக், முகமது ரிசா, இவர் ரெண்டு பேருக்கும் இடையில வந்து ரஹஸ் சந்தை கொழும்பு முனிசிபல் கவுன்சில் உள்ள நடந்தது.
ඔය නිරීක්ෂණ. ඔය නිටේන මනත කරන්නේ.
ஸோ இப்போது ஃபைனலாக சந்தை எண்ணிக்கொண்டிருக்கிறாங்க.
ඔය කළු කෝට් එකේ ලා පාට
ராய்கலி பல்தசார் அவர்களும் முன்னாடி இருக்கிறார்கள், ரிசா சரூக்கும் இருக்கிறார்கள். ஸோ இப்போது சந்தை க- எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள்.
පළවෙනි කේඩියේ
இப்போது பொறுத்திருந்து பார்ப்போம் யார் கொழும்பு மேயர் என்று. Anyway, my advance wishes for our Colombo mayor, great Colombo mayor Raikali Balthazar සහෝදරි, congratulation for you, congratulation great Colombo mayor Raikali Balthazar සහෝදරි, congratulation.
මේ මේ රෝයි ගාව අර රීස් අර තමයි රීස් ප්‍රසාද් අජන් දෙදහස් විසිඑක මටක් නෙමෙයි මාර්ග ඉල්ලන් දාලා තුන් කරන වාගේ ඈ ඉවරයි කොහොම ඉවරයි ඒකනේ ගයි එකසිය දාහතක් තියෙනවා.
K M viewers, இப்போது சந்தை எண்ணிக்கொண்டு இருக்கிறாங்க வந்து. ஸோ ராய்கலி பத்தசா சகோதரியும் அதே நேரம் முகமது சரூக், முகமது ரிசா அவர்களும் முன்னாடி இருக்கிறாங்க. ஸோ இப்போது ஆஹ், சந்தை எண்ணிக்கொண்டு இருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் இப்போது யார் கொழும்பு மேயர் என்பதை தீர்மானிக்க இருக்கிறார்கள்.
ආ ඒ ඔව් පල්සාරනේ ඒ දිනුම ලං
இன்ஷா அல்லாஹ் my wish advance wishes for great Colombo mayor Raikali Balthazar சகோதரி, congratulation, advance wishes for you, congratulations for our great mayor Raikali Balthazar சகோதரி,
ඔය මොහොත මාලිකේනි පල්සාර් එයා ප්‍රසාරලා දෙකී
congratulations for you, congratulations.
අර ආ කතාවෙත් හම්බ වෙන්නේ ඒ කට්ටිය හම්බෙන්නේ සපෝට් එක අරයට හේමන්ත මිනිහා
<laughs> ராய்க் அலி பல்தசார், அதே நேரம் முகமது ஷாருக் முகமது ரிசா, இவங்க ரெண்டு பேருக்கு இடையில வந்து இந்த ரகசிய சந்தை கொழும்பு முனிசிபல் கவுன்சில் உள்ள நடந்தது. ஸோ இப்போதோ யார் கொழும்பு மேயர் என்பதை வந்து தீர்மானிக்க இப்போதோ அந்த ரகசிய சந்தையை வந்து எண்ணிக்கொண்டு இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வோட உதவியை கொண்டு அல்லாஹ் பெரியவன், எங்களோட கொழும்பு மேயர் ராய்க் அலி பல்தசார் சகோதரி தான். நிச்சயமாக அவர்கள் இன்ஷா அல்லாஹ் இன்று கொழும்பு மேயராக இருக்கிறார்கள். நிச்சயமாக அவர்கள் கொழும்பு மேயராகுவார்கள் என்ற முழு நம்பிக்கையும் இருக்கிறது. எனவே ராய்க் அலி பல்தசார் சகோதரி, congratulation for you, advance wishes for you. Raik Ali Balthazar சகோதரி, congratulation, you will be the Colombo mayor, congratulation for you. K M viewers, இப்போது அந்த ரஹத் சந்தை வந்து எண்ணிக்கொண்டு இருக்கிறாங்க. ஸோ எங்களோட இன்ஷா அல்லாஹ் கொழும்பு மேயர் ராய்க் அலி பல்தசார் சகோதரியும் இந்த இடத்துல இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இப்போது மிகவும் சிறப்பான முறையில் இந்த ரஹத் சந்தையை வந்து எண்ணிக்கொண்டு இருக்கிறாங்க. ஸோ இது மிகவும் ஒரு சந்தோஷமான ஒரு தருணமாக இருக்கிறது. ஸோ எங்களோட ராய்க் அலி பல்தசார் அதே நேரம் முகமது ரிசா மொ அவங்க ரெண்டு பேருக்கு இடையில வந்து இந்த நடந்த இந்த ரஹத் சந்தையில் வந்து கடைசியில் கொழும்பு மேயர் யாருன்றதை வந்து இப்போ தீர்மானிக்க இருக்கிறார்கள். அதைத்தான் இப்போ எண்ணிக்கொண்டு இருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வோட உதவியை கொண்டு கொழும்பு மேயர் ராய்க் அலி பல்தசார் சகோதரி தான். அல்லாஹ் நிச்சயமாக உதவி செய்வான். யா அல்லாஹ், எமது பிரார்த்தனையை நீ ஏற்றுக்கொள்வாயாக. ராய்க் அலி பல்தசார் சகோதரி, advance wishes for you, congratulation.
සමහර වෙලාවට මම හිතන්නේ ඡන්ද එකයි දෙකයි තුන හතරක් පාවිච්චි නොවන. ඒක පාවිච්චි වෙන්නත් පුළුවන්. රාජ්‍ය රාජ්‍ය ඡන්ද තුනක් තියෙනවා ගන්න කැමති. රාජ්‍ය ඡන්දෙන්ද යයි.
අපේ රායික් අලි පල්තසාර් සහෝදරි Colombo mayor, great Colombo mayor, congratulations for you. Raik Ali Balthazar සහෝදරි, advance wishes for you, congratulations for you. Uh, thank you, thank you very much.